Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும். நான் உன் முன்னே சென்று அடைப்பட்ட வாசலை திறப்பேன். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காம நீங்க வேதனை நிமித்தமாக கவலையோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். எந்த காரியங்கள் நடந்தாலும் நடக்கும் நடக்கும்னு சொல்லி நான் காத்துட்டு இருக்கிறேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் நடக்காம அடைப்பட்டு இப்போ இருக்கிறதே அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றாரு, உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாசல் இன்றைக்கு திறக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில எது செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரோ அதை கண்டிப்பா செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. ஏதோ ஒரு காரியங்கள் அடைக்கப்பட்டு இருக்கலாம், திருமண காரியங்களா இருக்கலாம், கர்ப்பத்தின் கனிக்கான ஒரு காரியங்களா இருக்கலாம், இல்லைன்னா பிள்ளைகள் வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் அடைப்பட்டு போய் இருக்கலாம், சமாதானம் இல்லாம அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம், தொழில்ல ஒரு லாபமே இல்லாம நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு நஷ்டத்தின் நிமித்தமாக அந்த தொழில் அடைக்கப்பட்டு போய் இருக்கலாம், வறுமை என்னும் பிடியில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரியங்கள் நீங்க எதிர்பார்த்து அது நடக்க முடியாதபடிக்கு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். நெடு நாட்களாக ஒரு நல்ல தீர்ப்பு நம்ம வாழ்க்கையில வரும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேசுன்னு போய் அலைஞ்சிட்டு அதுல தீர்ப்பு கிடைக்காம அடைக்கப்பட்ட சூழ்நிலையில கூட நீங்க இருந்துட்டு இருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் இன்னைக்கு வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாசல் உங்க வாழ்க்கையில திறந்து ஆண்டவர் அதன் வழியா உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அதனால ஐயோ என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்க கண்ணீர் வடிக்காதீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு கதவை அடைச்சி வச்சிருக்காருன்னா கண்டிப்பா அந்த கதவை ஓபன் பண்ணி ஒரு வாசலை அடைச்சார்னா இன்னொரு வாசலை திறந்து உங்களுக்கு அதன் வழியா பல கனிகளை ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு நடக்கணும்னு சொல்லி விரும்புவான். ஆனா நாட்கள் ஆகும், வருஷங்கள் ஆகும், மாதங்கள் ஆகும், ஆனா எதுவுமே நடக்கலையே, ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, ஆனா எதுவுமே என் வாழ்க்கையில நடக்கலையே அப்படின்னு சொல்லி வர நம்ம குழம்பி போய் கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒன்று தர தாமதிச்சாருன்னா கண்டிப்பா அதுல ஆண்டவர் அது நிறைவானதாக தர்றதுக்கு தான் பல தாமதங்களை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த விசுவாசத்தை மட்டும் நீங்க குறைச்சிடாதீங்க. இப்போ நம்ம பைபிள்ல
சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்ம வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். ஆனா அந்த காரியங்கள் நடந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோமா? கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம விரும்புகிற காரியங்கள், எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கணும்னா நம்ம வழிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புவிக்கணும். அது மட்டும் இல்லாம அவர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன காரியங்களுக்காக காத்திருக்கிறோமோ, என்ன காரியம் நடக்கணும்னு சொல்லி விரும்புகிறோமோ அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி நம்ம விரும்புவோம். ஆனா அந்த காரியங்கள் லேட்டான உடனே இனி இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம புலம்புவோம். அப்படி இல்லாம ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு, நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். கூடவே அவர் வழியில நடக்கணும். ஆண்டவர் அதை தான் விரும்புறாரு. என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்னுடைய வழியில நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. அப்படி நம்ம வழியில நடக்கும்போது நம்ம எதிர்பார்க்கிற காரியங்களை ஆண்டவர் செய்வாரு. அதே போல தான் பைபிள்ல பாருங்க, நம்ம தாவீது ஆடு மேய்க்கிற தொழில செய்துட்டு இருந்த ஒரு சாதாரண தாவீது என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த கோலியாத்தை முறியடிக்க முன்வராரு. எத்தனையோ படை வீரர்கள் இந்த கோலியாத்துக்கு பயந்து போய் முடியாது அப்படின்னு சொல்லி இருந்த நிலைமையில கூட இந்த தாவீது தன்னால் இந்த கோலியாத்தை முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வைக்கிறாரு. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசம். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார், அவர் கண்டிப்பா இந்த தாவீதை முறியடிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இந்த தாவீதுக்கு இருந்து. அதனால தான் அந்த தாவீது எதையுமே யோசிக்காம என்னால் இந்த கோலியாத்தை முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட அந்த கோலியாத்தை முறியடிக்க முன் வராரு. பாருங்க, அந்த கோலியாத்து 9 அடிக்கு மேல உயரமான ஒரு மனிதன்னே சொல்லலாம். அப்போ அப்படி உயரமான பெரிய பலம் மிகுந்த அந்த கோலியாத்தை சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற தொழிலை செய்கிற அந்த சிறுவனான அந்த தாவீது எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம ஒரு சாதாரண ஒரு கூழாங்கல்ல கொண்டு போய் முறியடிக்கிறாரு. அப்போ ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசம், ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை எப்படி இருக்கு? ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு வாக்குத்தத்தம் கிடைச்ச உடனே ஆண்டவர் என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்புறோம். பட் ஆனா கொஞ்சம் இதான உடனே அந்த நம்பிக்கை இழந்தவனா ஆயிடுறோம். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுவோம். வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை போராட்டம் வந்தாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம நம்பிக்கை இழந்து போகக்கூடாது. நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நம்ம கூட ஆண்டவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து தான் சொல்றாரு, என்னுடைய அருமையான மகளே, மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன், உன் மீது அன்பு வச்சிருக்கிறேன். நீ மனித அன்பை நாடி நாடி ஓடிட்டு இருக்கிறியே, நீ என்னை நேசிக்கிறாயா? என்னுடைய வாழ்க்கையில அப்பா நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி என்னை பின்பற்றி வா. நான் உனக்கு எந்த வாசல்கள்லாம் திறக்கப்பட்டு போயிருக்கிறியோ, எந்த வாசல்லாம் திறக்காதா அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிறியோ, அந்த வாசலை திறந்து அந்த வாசல்ல ஒரு அற்புதத்தை செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறோம். ஆனா அந்த அதிசயம் நடக்க, அற்புதம் நடக்க கொஞ்சம் லேட்டான உடனே சோர்ந்து போயிடுறோம். ஒரு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா, ஆண்டவர் காத்திருக்கிற வச்சிருக்கிறாரு அப்படின்னா சும்மா ஒன்றும் காத்திருக்க வைக்கலங்க. உங்களுக்கு தரக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள் நல்லா ஒர்த்தானதா, நிரந்தரமா உங்க கூடவே இருக்கிறதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்பிதான் இந்த காத்திருப்பை ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறாரு. அதனால வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க காத்திருக்கிற நீங்க கண்டிப்பா ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க. ஆனா நீங்க கலங்க கூடாது, அவ்விசுவாசம் வைக்க கூடாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற மாதிரி ஆண்டவருடைய வழியில நடந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகளை கொடுத்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் மேல் பற்றுதலா இருக்கும்போது நீங்க என்னென்ன காரியங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்களை கண்டிப்பா ஆண்டவர் இன்றைய நாள நிறைவேற்றி உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள் அப்பா, தடைப்பட்ட காரியங்கள், அடைக்கப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஆண்டவரை நீங்க அறிஞ்சிருக்கீங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த அடைக்கப்பட்ட அந்த காரியங்கள்ல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனையும் வராதபடிக்கு, எந்த காரியங்களும் தடைப்பட்டு அடைப்பட்டு இருக்காதபடிக்கு அந்த அடைப்பட்ட வாசலை திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. அடைப்பட்ட வாசல்கள் திறக்கும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.